எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செட்டியை விட்டு ஒரு தக்காளி கறி, அதாவது ஆல் இன் ஆல் அழகு ராணின்னு அதை சொல்லலாமே. ஏன்னா அது சாதத்துக்கும் நல்லா இருக்கும், இட்லி தோசைக்கும் கை கொடுக்கும், சப்பாத்தி பரோட்டாக்கு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. மத்தியானம் செஞ்சிட்டோம்னா நைட்டு கொஞ்சம் அலுப்பாக இருந்தால் கொஞ்சம் கூட வச்சிட்டோம்னா நைட்டு இட்லி தோசையோ இல்லை சப்பாத்தியோ எதுக்குனாலும் இது வந்து நமக்கு ரொம்ப அன்னைக்கு அந்த நேரத்து தொட்டுக்க என்ன, சைட் டிஷ் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு பெரிய பதிலாக இருக்கும். எல்லாருக்கும் விரும்பிய சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி நம்ம செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில், நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், எடுத்துக்கிட்டோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு பொரியுது. இப்போ வந்து கொஞ்சம் உளுந்தம்பருப்பு செவக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் ஒரு 4-5 வெந்தயம் வாசனைக்காக, நிறையா போட்டால் கசந்து போயிடும், பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ கடுகு பொரியுது, உளுந்தம்பருப்பு நல்லா செவக்க ஆரம்பிக்குது, வெந்தயமும் கருகாமல் பொன்னிறமாகுது. ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் சூப்பராக இருக்கும். நான் எப்பவும் சின்ன வெங்காயம் போடுவேன். இன்றைக்கி அவசரத்தில் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்தா போல் பச்சை மிளகாயை கீரியோ இல்லை ரெண்டு ரெண்டாக உடச்சோ இந்த வெங்காயத்தோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும். அதாவது ப்ரௌன் ஆக வேண்டாம், நறுக்கு நறுக்குங்காமல் நல்லா வதங்கிடணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இந்த சமயத்தில். நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம் இருந்தது, அதைத்தான் போட போகிறேன். இப்போ ஒரு மீடியம் சைஸான உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதையும் இந்த வதங்குற வெங்காயத்தோடு சேர்த்துட்டேன்.
சீக்கிரமாக வதங்கிரும் சின்ன சின்னதாக நீங்கள் நறுக்கி போட்டிங்கன்னா. இது எல்லாத்தையுமே குக்கரில் கூட நீங்கள் செய்யலாம். வெங்காயத்தை வதக்கிட்டு இதை லேசாக வதக்கி விட்டுட்டு உருளைக்கிழங்கையும் எல்லாம் ஒன்றா குக்கரில் மாற்றி தக்காளி வதக்க வேண்டியதில்லை, நம்ம இதில் தக்காளி சேர்க்க போகிறோம். அந்த தக்காளி சேர்க்குற நேரத்தில் எல்லாத்தையும் ஒரு குக்கரில் மாற்றி ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா எண்ணெயில் வதங்குது. மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இந்த நேரத்தில் ஒரு 4லேருந்து 5, நான் சின்ன தக்காளியாக இருந்ததுனால 6 தக்காளி எடுத்திருந்தேன். எடுத்த தக்காளியை இந்த வதங்கிட்டு இருக்க உருளைக்கிழங்கு வெங்காய கலவையோடு சேர்த்துட்டேன். 6 தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. தேவைப்பட்டால் கடைசியில் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டதுனால வெங்காயமும் தக்காளியும் நல்லா வேக ஆரம்பிச்சிரும். தக்காளி நல்லா மசிய வேகும். அந்த மாதிரி வெந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வருது. கூடுமான வரைக்கும் கைவிடாமல் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா குழைய மசிய வேகணும். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் தக்காளி அளவுக்கு எப்போவும் மசிய வேகாது. சின்னதாக போட்டிருந்தாலுமே கொஞ்சம் அது தனியாக தான் இருக்கும். நம்ம தனியாக குக்கரில் வேக வச்சுட்டு போட்டோன்னா நல்லா மசிஞ்சிருக்கும். இப்போ தனியாக அப்படி வேக விடும்போது கொஞ்சம் தக்காளியை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதாவது புளி வந்து ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். ஏன்னா தக்காளியில் வேறு புளிப்பு இருக்கும். புளி ஊற்றுனா தான் இதுக்கு டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் கூடுதலாக தெரியும். அதனால தான் நம்ம புளி ஊற்றுறோம். புளி ஊற்றாமல் இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் புளி சேர்த்துக்கிறோம். இப்போ புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கீழே இருக்கிறத மேலேயே நல்லா பெரட்டி விட்டு நம்ம கொதிக்க விடுறோம். இந்த சமயத்தில் ஒரு 50 பருப்பு, துவரம் பருப்பு அல்லது பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். நான் பாசிப்பருப்பு தான் சேர்த்தேன் இன்றைக்கி. நல்லா மசிய வெந்ததையும் சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கிண்டி விடுறோம். இதுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் சாதத்துக்கு சரியாக இருக்கும்.
சாரி, சப்பாத்திக்கு சரியாக இருக்கும். சப்பாத்தி பரோட்டாக்கு இந்த அளவில் சரியாக இருக்கும். இப்போ நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ இதை விட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறலாம். சாதத்துக்கும் அதே மாதிரி இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை புளி போனதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமேலு நம்ம பச்சை கொத்தமல்லி தூவி முதலையே கொஞ்ச நேரம் மூடி வச்சு சிம்மில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இப்போ இது கொதிக்குது இல்லையா, இந்த சமயத்தில் ஒரு தட்டு போட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. மூடிட்டு நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போயிருச்சு, இருந்தாலும் ஒன்று போல் கொதித்து கொஞ்சம் எண்ணெய் மேலே பிரியும். அது வரைக்கும் நீங்கள் மூடி போட்டு கொதிக்க வைங்க. இப்போ கடைசியாக எவ்வளவு கொத்தமல்லி போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்னதாக நறுக்கி கழுவி வச்சுருந்தேன், அதை இப்போ சேர்த்துட்டேன். இதை விட கூட கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம், நல்லது தான், வாசனையாகவும் இருக்கும். கொத்தமல்லி போட்ட உடனேயே மூடி வச்சு இறக்கிருங்க. ஏன்னா அந்த வாசனையெல்லாம் உள்ளுக்குள்ளே நல்லா ஒன்றா சேர்ந்து நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். திறந்து வைக்கிறத விட மூடி வச்சு கொத்தமல்லியை போட்டு பாருங்களேன், ரசத்துக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சுவையான தக்காளி சட்னி, அதாவது செட்டியார்கள், நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் வீட்டில் இந்த சட்னி அடிக்கடி செய்வாங்க. நீங்களும் ஒரு தடவை செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.